வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொளி தான்.
ம்.
இன்றைக்கு வந்து பயண காணொளி உண்டு.
ஓ,
இன்றைக்கு வந்து எங்கே போகிறோம்?
இன்றைக்கு வந்து கிளிநொச்சிலேயே தான் நாங்கள் வந்து நான் வந்து என்ன சின்ன வயசில் இருந்த இடத்தை தான் பார்க்க போகிறோம்.
ம்
கிட்டத்தட்ட அந்த இடத்த விட்டு வந்து ஒரு 23 வருஷம் ஆயிட்டுது. அதுக்கு பிறகு பல நிறைய இடப்பெயர்வுகளையெல்லாம் சந்திச்சு எல்லாம் வந்துட்டோம். ஆனால் வந்து அந்த இடத்துக்கு போக இல்லை. நிறைய நாள் ஆசை எனக்கு அந்த இடத்த ஒருக்கா போய் பார்க்கணும். நான் சின்ன வயசில் நர்சரி போனதுலேருந்து சரி, ஆரம்ப கல்வி இப்போ முதலாம் ஆண்டு படித்தது கூட அந்த இடத்த தான். அந்த இடத்த ஒருக்கா போய் பார்க்கணுமெண்டு. அது வந்து எங்கேண்டா எட்டாங்கட்டி என்று சொல்லிக்கொள்ளுவோம்.
அது
கந்தபுரத்தை தாண்டி உள்ள ஒரு இடம், உள்ளுக்குள்ளே போகணும்.
அம்பரபெருமாள் சந்தி தாண்டி போகணும் என்ன?
சந்தியிலேருந்து நம்மள பெருமான் சந்தியை தாண்டி போகணும். அக்ரையாங் ஹாஸ்பிட்டல் எல்லாம் தாண்டி அங்கே போகணும்.
ம்
நாங்கள் போய் அந்த இடங்களை காட்டுறோம். அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். எங்களை வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அக்கா இருந்தவா, எனக்கு அவள் என்ன ஞாபகம் இருக்குது.
ஆ
இப்போ அவளுக்கு என்ன தெரியுமோ தெரியாது, அடையாளங்க என்ன 23 வருஷமாக தானே, அப்போ தெரியுமோ தெரியாது. ஒருக்கா அந்த இடத்த ஒருக்கா போய் பார்க்க வேணும். நாங்கள் இப்போ எங்கடா அது சொந்த காணி இல்லை, இடம்பெயர்ந்து போயிருக்க இருந்த இடங்கள்லாம் அந்த இடத்த ஒருக்கா போய் பார்த்து கொண்டு வருவோம்னு தான்.
ம்
அது நிறைய நாள் ஆசை.
இப்போ நீங்களே மட்டும் பிடிக்கிறீங்களோ தெரியாது அந்த இடம் எங்கே இருக்குதுன்ட்டு.
அதுதான் நான் யோசிக்கிறேன். இன்றைக்கு தான் அந்த ஆசை நிறைவேற போகுது. ஒருக்கா போய் பார்க்க போகிறோம்.
அதோட வந்து வீட்டில் உள்ள எல்லாரும் சேர்ந்து ஒரு வாகனத்தில் போக போகிறோம் என்ன?
எல்லாரையும் கூட்டிக் கொண்டு தான் போக போகிறோமோ. சின்னாக்கள் எல்லாம் நிற்கணும் தானே, பள்ளிக்கூடம் லீவும் பள்ளிக்கூடம் தொடங்க போகுது.
ம் எல்லாரையும் சேர்த்து கூட்டிக் கொண்டு போய்.
அப்போ அவையையும் கூட்டி கொண்டு போய் பார்த்து கொண்டு வருவோமான்ட்டு தான் இன்றைக்கு வலிக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து இப்படியே காணொலியை பார்த்துக்கொள்ளுங்க. என்ன
ஓ
நாங்கள் வலிக்கிடுவோமே என்ன.
ஓ
நாங்கள் சொல்லியிருந்த வாகனம் வந்துட்டுது. இப்போ வாகனத்தில் ஏறப்புறம் அப்பா வேற இல்லை. அப்பாவுக்கு வந்து உடமையில் கொஞ்சம் சரியில்லை. அப்பா தான் வந்து வீட்டை நிற்கிறேன்னுட்டார். ஆனால் அவர் தான் அந்த இடத்த பார்க்கணும்னு இன்னும் ஆசைப்பட்டது. அவர் வந்து இன்றைக்கு வேற இல்லை, ஆள் நிற்கிறார்.
அதோட எங்களுடைய அம்மா அம்மா வந்துருக்கிறாரா?
ஓ, அம்மா வந்து நிற்கிறா. அப்பா.
அதுதான் இந்த வாகனம் வந்துட்டுது.
ம்
எல்லாரும் வாகனம் பிடிச்சி கொண்டு போகிறது.
ம் ஆ அப்போ மேலே. ம் ஓ
இடம் காணுமா எல்லாருக்கும்?
ஓ, சின்னாக்களை மடியில் வச்சிருக்கலாம்.
நான் முன்னுக்காரட்டும்.
ஆ ஓ, நீங்கள் முன்னுக்கு இருங்க, நான் இதில்.
தாத்தா கிஞ்ச சின்னாக்கள் எல்லாம் வாய் காட்டல் நடக்குது.
சரிங்க.
ஆக்களுக்கு நல்ல சந்தோஷம் என்ன உங்க கண்ணாடிய.
எல்லாம் புளியம்போக்கடையில் வாங்கின கண்ணாடியா.
இப்ப கிளிநொச்சி கரடி போக்கு சந்திக்கு வந்துட்டோம் என்ன?
ஓ,
எப்படி இருக்கு பாருங்க கிளிநொச்சி டவுன்.
டவுனில் ஆக்கள் பழக்கத்தையே காண இல்லை, எல்லாம் குறைவாக கிடக்கு.
இந்த சனிக்கிழமை ம் சனிக்கிழமைனா பொதுவாக பேங்குகள் எல்லாமே போட்டு தானே, உங்கள் பேங்குகள் பெரிய கடைகள் எல்லாம் போட்டு.
இன்றைக்கு சனிக்கிழமை ஏன்னா அதான்
இப்போ பார்த்தீங்கன்னா இதான் கிளிநொச்சி கந்தசாமி கோயில். பாருங்க, இந்த பெரிய கோபுரம் கடவுளையோ.
எப்படி வடிவாக இருக்கு. இப்போ கிளிநொச்சி டவுனுக்குள்ளே வந்துட்டோம்னா
ம்
எப்படி இருக்குன்னு பாருங்க.
ரெண்டு பக்கமும் ஃபுல்லாகவே பெரிய பெரிய கடைகள், புடவை கடைகள், பேங்குகள் எல்லாமே இந்த சைட்லாம் இருக்கு. இதில் அம்மாச்சி ஒன்று இருக்குது, அம்மாச்சி உணவகம்.
அம்மாச்சியில் நிறைய பேர் சாப்பிடுவேன் ஒவ்வொரு நாளுமே.
ம்
க்ரௌட்டாக தான் இருக்கும் எந்த நேரம்.
இதான் கிளிநொச்சின்ற பெரிய பேங்க், மக்கள் வங்கியும் இலங்கை வங்கியும் ஒரே இடத்துல இருக்குது.
இப்போ கிளிநொச்சி டிப்போ சந்திக்கு வந்துட்டோம்னா
ம்
அக்கராயன் இந்த ரோட்டெல்லாம் போக போகிறோம் நாங்கள்.
முருவண்டியாலையும் போய் போய் கொள்ளலாம். ஆனால் இதால தான் போக போகிறோம் இப்போ என்ன.
இது கொஞ்சம் பாதை நல்லம்.
ம்
முதல்ல அது பாதை நல்லம், இப்போ இது பாதை நல்லம்.
ஓ, ஜெயபுரத்துக்கும் போகலாம்.
இங்கே டிப்போ ரோட்டு மட்டும் கொஞ்சம் க்ரௌட்டாக இருக்குதுண்ணே.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் முறிப்புன்ற இடத்துக்கு வந்துட்டோம். வேணா வந்தோடனே பாருங்க எப்படி தண்ணி எல்லாம் வாய்க்கால் வழியை பாயுதண்டு பச்சை பசையிலன்னு இருக்குது.
ஓ, முறிப்புலாம் பெரிய குளம் இருக்கு. ம்
முத்தையங்கிட்டுக்கு வந்த மாதிரியே இருக்குதுண்ணே.
இஞ்சாலையும் ஃபுல்லாக. ஓ, வயல் வழியல் ஃபுல்லாகவே.
எப்படி இருக்குது. இப்போ கொஞ்சம் தூரம் போனோன்னா முறிப்பு குளம் வரும்.
ம்
இப்போ இதில் வந்து இடப்பக்கம் முறிப்பு குளம் வரும் பாருங்க. அதுக்கிட்ட குளத்தில் வர தண்ணி தானே இதில் பாஞ்சு கொண்டு இருக்கு.
தண்ணி தானே இது.
இந்த தெரியுது, இதில் குளிக்கலாம்.
கட்டுக்குள்ளே கட்டு. ஓ, நல்ல நல்ல தண்ணி இதில் பாயிறது நல்ல வடிவாகவும் இருக்கு.
எப்படி தண்ணி வாங்கி கொண்டு இருக்கு. விரைக்க குளிப்போமா?
ஓ, இது பெரிய குளம் தான். இரண்டாம் மடுவு மாதிரி இல்லை, ஆனாலும் பெரிய குளம் இது, ஓரளவான பெரிய குளமா.
இது ஒரு அளவான பெரிய குளம்.
இந்த கட்டால போகலாம், சும்மா சைக்கிள் அந்த போகலாம்.
ஓ, கட்டால வாகனம் போகாது, சும்மா சைக்கிள் மோட்டார் cycle போகலாம்.
சைக்கிள் மோட்டர் சைக்கிள் போவோம். ஓ, வாகனங்கள் போகலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் யூனியன் குளத்துக்கு வந்துட்டோம். யூனியன் குளத்துக்கு வந்து நீ அக்கராயன் ரோட்ல ஏற போகிறோம்.
ம்
இடைக்குள்ளால போய் அக்கராயன் ரோட்டில் ஏற போகிறோம். அதுலேயும் ஒரு நல்ல ஒரு வடிவான இடம் இருக்குது. மரங்கள் எல்லாம் ரெண்டு சைட்டுக்கும் நிறைய பேர் வந்து வந்து பார்த்துட்டு போகிற ஒரு இடம்.
இப்படி வாய்க்காலில் தண்ணி ஓடிக்கொண்டே இருக்குது.
ம்
நிறைய பேரோட அவுட்டர் இருக்கிறதெல்லாம் அங்கே சாமத்தி வீடு கல்யாணம், சாமத்தி வீடு கல்யாணம் அவுட்டர் ரோடு
ஓ, கூடுதலாக அவுட்டோர் எடுக்க வராக்கலாங்க வர.
எப்படி இருக்கு
இப்போ ஃபுல்லாக குளங்கள் எல்லாம் நிறைஞ்சு தண்ணி ஓடுற காலம்.
தாமரை அல்லி அல்லி பூத்துருக்கு பாரு.
குளத்தை பாருங்க, குளத்தை பாருங்க.
அள்ளி பூத்துருக்குதானே.
ம்
தாமரை பூ,
அல்லி தாமரை எல்லாம் இருக்கு.
தண்ணி பாயிற இடம் போல இருக்கு.
தாமரை.
மழை வந்தா இதால பாயும் போல இருக்கு. நம்ம மாதிரி யாரது.
ம் ஓ
இதால மாரி காலத்தில் மூடி பாயும் தண்ணி.
ஓ ரோட்டை மூடி பாயிறது இது.
ஓ போட் போட் போவோம் நாங்கள்.
இங்கால பாருங்க, வயல் வழிக்குள்ள தென்னந்தோப்பெல்லாம் எப்படி வடிவா இருக்குண்டு.
ம்
சுனிதா வீடு பார்த்து.
எப்படி இருக்கு இந்த இடம்?
நல்லா இருக்கு. என்ன அங்கால பக்கம் வயல், இஞ்சால வாய்க்கால்.
ஃபுல்லா நெல் வயல், இங்கால வாய்க்கால், நடுவில் ரோட்டு.
ம்
பாருங்க, இதுதான் அந்த முக்கியமான இடம். எப்படி இருக்கு இந்த இடத்துல?
உண்மையிலேயுமே ரெண்டு பக்கமும் மரம், நடுவில் ரோட்டு வாய்க்கால்.
நினைச்சு பார்க்கல அது ஒரு வடிவா இருக்குன்னு.
ம் இந்த வெயில் நேரத்தில் உண்மை நல்ல ஒரு குளிர்மையான இடம் உண்மையிலுமே.
அந்த
எப்படி இருக்கு பார்த்தீங்களா மரம்?
பார்க்கவே ஆசையா இருக்கு.
ம்
இறங்கி நிற்போமே.
இறங்கி ஒருக்கா பார்த்துட்டு போவோமண்ணே.
ஓ நல்லா இருக்கு உண்மையிலேயுமே.
நான் ஒரு
நல்ல கிண தூரத்துக்கு இருக்கு இந்த இடம் அப்படியே.
நெல்லெல்லாம்
என்ன
வேலியெல்லாம் வளைஞ்சு
பாலம் இஞ்சால தண்ணி வாயுது, குளிக்கிறார்கள் குளிக்கலாம்.
இல்லை உடுப்பு கொண்டு வந்து எங்களை குளிக்க.
பார்த்தீங்கன்னா இஞ்சால வந்து அப்படியே வாய்க்கால் தண்ணி ஓடுதானே. இஞ்சால அப்படியே வயல், இஞ்சால அப்படி இருக்குதுன்னு வேறுங்க. நல்ல ஒரு அழகாக தான் இருக்குது. நாங்கள் இறங்கிட்டோம், மனதால் இறங்கி இப்படியே இந்த இடத்த இருக்கா சுற்றி பார்க்கணும். ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 1 கிலோமீட்டருக்கு இந்த மரம் இப்படியே இருக்குது. ரெண்டு சைட்டும் வடிவம் ஆறி போகலாம். அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது, கூடாரமாக இருக்குது. கூடுதலாக இது வாகை மரம். ஏன்னா வாகை மரம் இல்லை, வாகை ஃபுல்லாக வாகை. எப்படி இருக்குன்னு சின்னாங்களுக்கெல்லாம் நல்ல சந்தோஷம். இதில் இறக்கி விட சொல்லி நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கும். அப்பா ஒரு சமையல் செய்து இதில் சாப்பிடணும், உண்மையிலுமே அந்த அளவு சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோ ஒரு குளிர்மையான இடமா தான் இருக்குது இந்த இடம். அப்படியே பாருங்க எப்படி இருக்குதுண்டு. ஒவ்வொரு மரங்களும் சும்மா அந்த மாதிரி இருக்குது. பார்க்கவே நல்ல ஆசையாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துக்கு நான் இன்றைக்கு தான் வந்திருக்கேன் புதுசாக. முதல் முதல் இன்றைக்கு தான் வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு. மற்ற பாதையால் போயிருக்கிறேன், இதால் நான் போகல. இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன். நானே இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன். பாருங்க, நல்ல அழகாக இருக்குது. இப்படி இடங்களுக்கு வரையல் மண்டா இருந்தாலும் சும்மா இந்த பக்கம் போகிறாக்கள் இந்த பாதையால் வந்தீங்கன்னா தெரியும் உண்மையிலேயே இந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்குதுண்டு. ஆறி போகலாம், ஆக்கள் இருந்து அப்படி ஆறியெல்லாம் போகலாம். இதுக்கெல்லாம் கூடுதலாக அந்த பூ புனித நீராட்டு விழா. ஓ அதான் மாமி சொல்கிறா, சாப்பாடு கட்டி வந்தால் சாப்பிட்டுட்டு போயிருக்கலாமன்ட்டு.
இங்கே சமைச்சு கூட சாப்பிடக்கூடிய மாதிரி தான் இருக்கு. இங்கே இந்த மரத்துக்கு கீழே எல்லாம் ஏன்னா நாங்கள் சமையல் சாமான் கொண்டு வந்தால் வடிவா இருந்து சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்.
சமைச்சு சாப்பிடு. ஆமாம்.
அம்மா மோட்டர் சைக்கிள் வருது. மெயின் ரோட்டு என்னபடியாக அடிக்கடி வாகனங்கள் போய் வர சின்னாக்களை கவனமாக கையில் பிடிச்சி கொண்டு இருந்தால் சரி. என்னடா அவ்வளோ புழக்கம் இல்லை, புழக்கம் குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் வாகனங்கள் போய்க்க கவனமாக இருந்து கொண்டா சரி. வாகை பூ பூத்தி இருக்குது என்ன, வாகை தானே என்ன பெரிய மரம். நானே நினைக்கிறேன் இதெல்லாம் எத்தனை வருஷத்தான் வாகை மரம் மட்டும் தெரியல, பழைய மரங்கள்லாம். ஏன்டா அதுண்ட இதுகள் அடி பெருப்பத்தை பார்க்கவே தெரியுது, அடி பெருமனை பார்க்கவே தெரியுது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு அரை மணி நேரம் இதில் நின்றுட்டோம். நல்லபடி வாசதியாக நின்றாச்சு. அப்படியே இனி நாங்கள் தொடர்ந்து போவோம், பயணத்தை தொடங்குவோம்.
இப்போ இந்த அக்கராயன் ரோட்டில் இருந்து இனி அடுத்தது வந்து சுஜி இருந்த இடம் தானே,
ஓ
சுஜி வளர்ந்த இடம்
சின்னல்ல இருந்த இடம் கூடுதலாக ஒரு 9-10 வயசு வரைக்கும் இருந்தாங்க. வந்து நாங்கள் அக்ரயன் சந்தி அடிக்கு வந்துட்டோம். இந்த அந்த பிள்ளையார் கோயில்.
இதுதான் அக்கராயன் பிள்ளையார் கோயில்.
எந்த பெரிய ஆலமரம் விழுதுகளோட நிற்குது.
முருகண்டி போகலாம்.
ஓ இதால் இங்கால அப்படியே போனால் முருவண்டி போகலாம்.
இஞ்சால நேராக போனால் முருவண்டி, இஞ்சால நேராக போனால் அங்கால வன்னேரி, ஜெயபுரம், பல்லவராயங்கட்டு சந்தியில் போய் வரும்.
ம் ஓ எனிதான்.
இதில் பார்த்தீங்கன்னா அக்கராயன் குளம், சின்ன குளம் உண்டுண்ணே, பெரிய குளமா?
ஓ நாங்கள் இப்போ ரெண்டு குளத்தை பார்த்துட்டு வந்துட்டோம். வேணா
நான் ஒரு காலம் போகல உள்ளுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா அதான் வந்து அக்ரஹாரம் ஹாஸ்பிட்டல். இது வந்து இந்த பெரிய வாய்க்கால் வந்து இந்த அக்ரஹாரம் குளத்துலேருந்து போகிற வாய்க்கால் தான் இது. இது வந்து ஹாஸ்பிட்டல் தான் முகாப்பு. சின்ன ஹாஸ்பிட்டல் தான் இது. ஓ, இது சின்ன ஹாஸ்பிட்டல். அந்த நேரம் எல்லாம் இடமேந்தி இருக்க இது பெரிய ஹாஸ்பிட்டல். இடமேந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கான சனம் இருந்தது. அப்போ இது வந்து பெரிய ஹாஸ்பிட்டல். கிட்டத்தட்ட எத்தனையோ பேரை நாங்கள் நடந்து இங்கே வந்திருப்போம். அப்போ வந்து இந்த மலேரியா காய்ச்சல் வந்தது தெரியுமா? அந்த அந்த காலம் நெடுகாலம் நடந்து நான் நிறைய தரம் வந்திருக்கேன். அம்மாவோட அது ஞாபகம் இருக்குது.
அடுத்தது வந்து முக்கியமாக அம்பல பெருமாள் சந்தி. என
சந்தி
உண்மையிலே இந்த இடமெல்லாம் நிறைய நிறைய பேருக்கு மறக்க இல்லாத ஒரு இடங்கள்.
மறக்க இல்லாத இடங்கள் உண்மையிலே.
எல்லாமே
இஞ்சால போனால் மல்லாவி, இஞ்சால போனால் கந்தபுரம், நேராக போனால் வன்னேரி, பின்னுக்கு போனால் முருகண்டி.
ஸ்கந்தபுரம் போய் நாங்கள் கிளிநொச்சி போய் கொள்ளலாம். முருகண்டியோ அது ஒரு நாள் சந்தி.
இதெல்லாம் ஏவரம் போகிறது.
இதால தான் ஜெயபுரம் போகிறோம்.
ஓ, அந்த
அடுத்தது வந்து எட்டாங்கட்டை. என்ன எட்டாங்கட்டை எவ்வளோ தூரம் இதுல இருந்து?
அடுத்தது வந்து எட்டாங்காடு. இதுல இருந்து இப்போ நாங்கள் கதைச்சு முடிக்கிறதுக்குள்ள போயிடுவோம். ஒரு கொஞ்சம் தூரம் தான்.
ஏற்ற மாதிரி நாங்கள் சரி.
அதான் ஒரு கிலோமீட்டரும் பெறாது சந்தி தான்.
இடம் தெரியுமோ மறந்து போறீங்களோ?
ஆனால் அந்த ஒழுங்கு அதுகளெல்லாம் ஞாபகம் இருக்கு. ஆனால் உள்ளுக்கு உண்மையிலுமே எனக்கு நினைவில்லை.
அது அடையாளம் பிடிக்கலாமே இருக்கு இருந்தாலும் என்ன?
ஓ,
அதுதான்.
யார் இருக்கிறதோ தெரியும் அதுக்கு. இப்போ நாங்கள் பக்கத்தில் இருந்தவே இருக்கணுமோ தெரியா இப்போ.
நீங்க இருந்த இடத்துல போய் இதுல யார் இருந்தான்னு கேட்க கட்டி போடுறாங்களோ, எங்களை பிடிச்சி காணி பிடிக்க வந்துட்டோம் மட்டும்.
அதான்.
அடுத்ததான்.
ஓ
இதுல இதான் எட்டாங்கட்டை ஸ்கூல்.
ஓ இல்லை இல்லை, இது வந்து சர்ச். இதில் வந்து சர்ச் இருக்கு. இந்த சர்ச்சுக்கு எதிர் இந்த பக்கம்தான் பட்டிமா ஸ்கூல் இருந்தது. கூடுதலாக நாங்கள் நர்சரி படித்தது இந்த சர்ச்சோட இருந்த ஸ்கூலில் தான்.
இதோட
ஓ, நாங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு போவோமே. என்ன கோயில் போயிட்டு இதால தான் போகணும், இந்த ஒழுங்கையால தான் போகணும் நாங்கள்.
இங்க சின்ன கோயில் ஒன்று இருக்கு. இந்த ஒழுங்கியா
நீங்க இருந்த இடத்துக்கோ
இந்த ஒழுங்கையால தான் போகணும். இந்த கோயிலுக்கு ஒருக்கா போயிட்டு போவோம்.
அப்புறம் தான் கொளுத்தி இருக்கிறாங்க.
ஓ, உண்மையிலுமே அன்றைக்கு எப்படி பார்த்தோனோ அதே மாதிரியே இருக்குது கோயில், மாற இல்லை.
அதே மாதிரி இருக்குண்ணே.
அது இப்போ எல்லா கோயிலும் கூடுதலாக அந்த நிர்மாண பணிகள் செய்து கொள்றதானே.
ம்,
இந்த கோயில் அப்படியே இருக்கிறன்னு பார்க்க கவலையாக இருக்குது உண்மையிலேயுமே.
அதுதானே.
எத்தனையோ நாள் அந்த கோயிலில் நாங்கள் புக்கை வாங்கி சாப்பிட்ருப்போம்.
பழைய ஞாபகம் தான் தெரியும்.
உண்மையாக தான். அம்மா அம்மா,
அதுக்கான குணங்காடி.
இந்த பெண்
உங்களுக்கு வந்துட்டீங்க கூட அங்கே குளக்கட்டு.
அங்கெல்லாம் கூட இதான் வீடு, இதாக தான் இருக்குமெண்டு நீ ஓ இதான் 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 இந்த வீடு தான்.
அங்கால வீடு இல்லையே, இதான் தொங்கல்.
அங்கெல்லாம் வீடு இல்லை, இது ஒரு முடாக்கு தானே என்ன திரும்பினா கூட அப்போ இதுதான் வீடா இருக்குமோ?
வாங்க வாங்க வாங்க.
பாருங்க பாப்போம்.
குளக்கட்டு.
ஓ அதுக்குள்ள
ஆனா இதுல காடா கூட இருந்ததுன்னா
ராஜண்ணா இணல்ல நிப்பாட்டுங்க.
சத்தம்.
குளக்கட்டுக்கு வந்துட்டோம். இங்கே சின்ன குளம்.
ஓ இங்கே இந்த எட்டாங்கட்ட குளம் வந்துட்டோம்.
நான் குளிச்சு பிறந்து 16 நாள் தான் இங்க வந்தேன்.
அப்போ நீங்கள் வச்ச சென்னை இருக்காப்பா?
அப்ப இல்லை, அது என்ன ஏன் போய் சொல்லுவான்? அதுக்கு அது தென்னை இல்லை. ஏன்னாம்மா தென்னை வச்சுனாங்களா? இல்லையே, தென்னை வைக்கல, சும்மா பயிர் கொடிகள் வச்சு.
அப்போ சொல்ல போனால் காணி பிடிக்கிற பிளான்ல வாரீங்க உங்களோட நீங்கள்.
ஐயோ இல்லை, இந்த இந்த வீடு தான், இந்த வீடு தான், இந்த கேட்.
பார்க்க தான் வந்தாங்க. எந்த வீடு? இந்த வீடு தான்.
ஓ இந்த ஓ
இந்த ஓடா வாங்க போவோம், கதைப்போம்.
அப்ப என்னன்னு போடுவோம்.
போய் பார்ப்போம்.
போய் என்னட்டு கதைக்கிற என்னத்தை காட்டி கதைக்க போறீங்க?
இதுதான் வீடுண்டு இப்போ சுஜி சொல்லிக்கொண்டு போறா.
ஒரு குத்து மதிப்புல போறேன்னு பார்ப்போமே.
பாப்போப்பா,
உண்மையிலுமே அது ஒரு குத்து மதிப்பெல்லாம் போறேன். எனக்கு அந்த சரியான ஞாபகம் இல்லை, வருஷம் கூட தானே பார்ப்போம்.
நாயலெல்லாம் நிற்கிது, கவனம். கமரா எல்லாம் பூட்டி இருக்கிற மாதிரி தெரியுது.
வீட்டுக்காரர் வீட்டுக்காரர், நாங்க வந்து அதிர்ஷ்டம் இல்லையோ தெரியல.
நாய் தானே தமேந்தி.
எல்லாரும் பாருங்க, லைன்ல நின்று பார்க்கிறோமா.
இஞ்சடவா இஞ்சடவா.
வாசல் இஞ்சால கிடக்கு, வேலியை பிரித்து கொண்டு போயிடாதீங்க.
ஓண்டோவா? அப்ப அதான் வீடு. அப்ப ஐயோ நான் எப்படிங்கோ
நாயை முதல் கடத்திட்டு வாங்க. கேத்துராக்காக்கு முதல்
கடிக்காத நாய்.
கிடைக்குமா?
கடிக்காதோ?
கிடைக்குமா? ஞாபகம் இருக்கா?
ஆக்களை ஞாபகம் இருக்கோ?
தெரியுதா? ரெண்டு
தெரியுதா?
ஓ தேவியக்கா மட்டும்தான் தெரியுது. என்ன நான் எப்படிங்க முதல் தேவியக்கா பிடிச்சா சரியா? ஆள் சரியா ஷோக் ஆயிட்டாள். ஏன்னா
மருமக்கள் மாதிரி பேர பிள்ளைகள்.
பயப்பட போறா.
அக்கானு போய் உங்களை காணிகளை பார்த்துட்டு காணிகளை அந்த இருக்கு.
பாலமரத்துக்கெல்லாம் வீடு இருந்தது என்னம்மா?
இப்போ வீடு கிடந்த இடத்தையே காணல.
தெரியலையா? சுஜி அது விஜயாதான்னு தெரியலையா? அது விஜய் எனக்கு சுஜி அடையாளம் தெரியலையா? அப்ப நாங்க சின்னதா இருக்க கல்யாணம் கட்டியிருந்தோம் புதுசு. எதிர்பார்த்துறீங்களா நாங்க வருவோம்ண்டு?
நான் கேட்குறேன் அடி அவள்கிட்ட எல்லாம் கேட்டேன். நான் உங்களோட சித்தப்பா நீ
ஆன்ட்டு சுரேஷ் அக்காட்ட கேட்குறீங்களா? சுரேஷ் அக்காட்ட நர்சிங் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறா. ஆ ரைட் ரைட். அப்பா 23 வருஷம், ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை, 23 மறக்க மாட்டோம். தனுசனங்க ஆளுக்கு சரியான சந்தோஷம். அந்த எப்படி அவாக்கு ஒரு அவார்டை இதை சொல்லவே இல்லாமல் நிற்கிற அவாவும். அப்பா வீட்டை அப்பா வாரேன்னா என்ன கொஞ்சம் உடம்பு இல்லை சரியில்லை பார்த்துக்கொண்டு நான் என்னை கேட்டு போட்டு வா கேட்டேன்னு சொல்ல சொல்லி சொன்னார்.
நீங்கள் பின்ன சொல்லாம பறையாம திடீரென்று வந்து பூந்தா?
திடீர்னு நான் வரணும் இருந்தோம் நாங்கள். தொடர்பு இல்லை உண்மையிலேயுமே எங்களுக்கு தொடர்பு இல்லை வேங்க.
ஓ அண்ணா,
நான் அண்ணன் இல்லை வெளியான் இல்லை அவளே வந்துட்டாங்களே இந்த மாதிரி இருக்குது.
அப்போ அப்படி நாங்கள் வேற திடுக்கிட்டு போன ஆள்.
நான் அவள் வந்துட்டாளாங்க.
சரி சரி இருங்க,
இவ்வளவு ஜனங்கள் வருதுண்டு.
எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க என்ன?
அதுதான் எங்களை விட நாங்கள் ரெண்டு ஆக்கள் கூட வந்து கூப்பிட்டா நான் என்ன வேணும்?
ஆ இருங்க அம்மா அக்கா அங்கெல்லாம் யார் இருக்கிறது நாங்கள் இருந்ததுக்கு?
இது இதுதான் நீங்க இருந்தடா.
இந்த அதான் இதுக்கு யார் இருக்கிறது? இந்த
வேலி பொறிச்சு அடைச்சிருக்கிறபடியா வித்து போட்டீங்களோட
கால் வலிக்கிட்டு இருக்கும்.
ஆ கரண்ட் இருக்கு, கரண்ட் இருக்கு தானே அக்கா?
கால் வலிக்கிட்டு இருக்கும்.
கரண்ட் இருக்குது. பாலை மரத்துக்கு கீழே இல்லையே, வீடு கீழே இருந்தது.
பாலமரம் அறுத்தாச்சு. இந்த பிளா இருக்குது அந்த சின்ன கண்டோண்டு அதான் நீங்க இருந்த இடம்.
ஓ சந்தோஷம், எங்களுக்கும் பெரிய சந்தோஷம் உண்மையிலேயுமே. இப்போதான் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆக்கெல்லாம் ஞாபகப்படுத்தி பாருங்க. நான் அவே இவேன்னு சொல்லினோம். ஆனால் எனக்கு இவாவை மட்டும்தான் ஞாபகம் இருக்குது. இதான் நாங்கள் இருந்த இடம். நான் இங்கே பிறக்கல, கிளிநொச்சியில் தான். ஆனால் அந்த பிறந்த அவங்க ஒரு 3 வயசு 4 வயசு கால பகுதியிலே இங்கே வந்துட்டோம் நாங்கள். இடப்பெயர்வில் அந்த வந்துட்டோம். இந்த காணிக்கெல்லாம் இருந்தது. சின்ன வயசில் உண்மையிலுமே இந்த விளையாடினதண்டெல்லாம் அது நிறைய ஞாபகம் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் இப்போ பிள்ளைகளுக்கு அது ஞாபகம் இருக்கான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. எனக்கு 4 வயசு தொடக்கம் அந்த 7-8 வயசுக்குள்ளே உள்ள ஞாபகம் வந்து அது அவ்வளவுமே ஞாபகம் இருக்குது எனக்கு. ஏன்னா நம் பட்டிமா ஸ்கூல் இருந்தது. அப்போங்க வந்து சிஸ்டர் எலிசபெத் அம்மா தான் பிரின்சிபலாக இருந்தவா, ஜூலியட் சிஸ்டர். நான் கிறிஸ்டின் ஸ்கூல் தான். அந்த ஆரம்ப முதலாம் ஆண்டு 2ஆம் ஆண்டு 3ஆம் ஆண்டு வரைக்கும் அங்கே படித்தபடியே எனக்கு அதுல எல்லாம் ஞாபகம் இருக்குது. கூடுதலாக அந்த கோயில்கள் அங்காலையெல்லாம் கோயில் இருந்தது. அப்போ சனம் இருந்தது. இப்போ அங்கே அதுக்கு அங்கால குளத்துக்கு அங்கால சனம் இல்லை. ஆனால் அந்த இடமேந்து வந்திருக்கீங்க நிறைய ஜனம் இருந்தது. அப்போ அங்கால கோயிலுக்கெல்லாம் போகிறோம் நாங்கள். அந்த புக்கை வாங்குறதுக்கு சொப்பின் பேக்குகள் கொண்டு போனது காலம், இந்த பொங்கல் வாங்குறதுக்கெல்லாம் அதிலெல்லாம் ஞாபகம் வேண்டாம். இப்போ இப்படி சொல்கிறது அதெல்லாம் சரியான ஞாபகம். அப்பா
எப்படி எப்படி வீடு இருந்தது?
அப்போ சும்மா கொட்டில் வீடு, மண் சிவர் இருக்குது தானே, அதுவும் அரைவாசி தான் வச்சிருப்போம் சிவர். அதுக்கு மேலே ஓலையிலால் அந்த கிடுகால கட்டியிருக்கு, மேலேயும் கிடுகு தான் மேய்ஞ்சிருக்கும். ஒரு காலத்தில் வந்து அந்த கிடுகு அந்த நீக்கலுக்கால தண்ணி அந்த மழை வர்ற காலங்களில் தண்ணி வந்த காலமும் இருக்குது. அந்த ஒழுக்குகளுக்கு அந்த சின்ன பாத்திரங்கள் வச்ச நாட்கள் எல்லாம் அவ்வளவோ இருக்குது உண்மையிலேயுமே.
அப்பா அது இப்போ எப்படி இருந்தாலும் அந்த இருந்த நாட்கள் அந்த காலங்களை வந்து மறக்கவே இல்லாது, என்னால் மறக்கவே இல்லை அந்த காலப்பகுதியில் உண்மையிலேயுமே. இந்த இதுகளுக்குலாம் அந்த ஆமணக்கு நின்றதுடா, அந்த ஆமணக்கு இருக்குது தானே, ஆமணக்கு நின்றது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. இந்த அப்போ வந்து ஆட்கள் வந்து வேலி போட்டிருக்க மாட்டேன். நம்ம இந்த ஒவ்வொரு காணிக்கும் இடையில வேலி இருக்காது. அப்போ சின்ன ஆக்கள் எல்லாம் ஒரு செட்டாக அப்படி இரவுலேயும் விளையாடுவோம். ஒரு 7 மணி 8 மணி 9 மணி வரைக்கும் விளையாடுவோம் எல்லாரும். இந்த கெண்டி கோடு நிலா வெளிச்சத்தில் விளையாடுறது சரியோ. அப்போ அண்ணா இருக்கிறது தானே, அண்ணா வந்து அப்போயே ஏஎல் படித்து கொண்டு வந்தவர்.
நேசண்ணா
ஓ நேசனா ஏஎல் படித்து வந்தவர். அப்போ அவர் தனியாக ஒரு கொட்டிலுக்கு தனியாக இருந்து படிக்கிறவர், பெருசாக படிக்கிறவர். அந்த நோட்ஸ்கள் வந்து பெருசாக தான் சத்தமாக மனப்பாடம் பண்ணிக்கொள்வார். அப்போ நாங்கள் விளையாடுறது வந்து அவருக்கு ஒரு டிஸ்டர்பாகவே இருக்கும். ஒரு நாள் கூப்பிட்டார் என்ன, எனக்கு அது மறக்கவே இல்லை. அது கூப்பிட்டு நாமனுக்கு தடி அடியன்னா நல்ல அடி இடுத்தி வச்சு போட்டு வாய்ப்பாடு என்ன பாடமாக்க வச்சு வரோம். அப்போ அவ்வளோ நேரம் இருந்து விளையாடுற நீ இருந்து படி ரெண்டு என்ன இருத்தி வச்ச நாள் மறக்கவே இல்லாத எனக்கு. அப்போ என் இன்னொரு தம்பி இருந்தவர், இப்போ இல்லை அவர் எங்களோட தம்பி நீங்கள் இருந்தானே, அதோட தங்கச்சி, மற்ற தம்பி அப்பா பிறகு இல்லை, அக்கா, அவ்வளோ பேரும் இருந்தாங்க. அம்மா அப்பா எல்லாருமே சும்மா ஒரு நார்மல் கொட்டில் வீடு, தண்ணி கிணறு கூட இல்லை அந்த காலப்பகுதியில். அந்த மழை காலங்களில் சின்ன குண்டு வெட்டுவோம்னு சொல்லுவோம், அந்த சின்ன கிடங்கு வெட்டி அந்த தண்ணியல் எடுத்து பாவிச்சு கொள்வது. குடிக்கிற தண்ணிக்கு நிறைய தூரம் தள்ளி போகிறோம் அம்மா. அப்போ குடிக்கிற தண்ணி விட்ட இல்லை, தள்ளி போய் குடங்களில் எடுத்து கொண்டு வர்றது. நானும் சேர்ந்து போயிருக்கேன். இந்த சின்ன கேனுகள் அதிலெல்லாம் கொண்டு போயிருக்கோம். குளங்களில் போய் குளிச்சிருக்கிறோம். அப்படியான காலம் இருக்குது. கதை கேட்க கொஞ்சம் அந்த பதட்டமாக தடுக்கம், குரலில் ஒரு நடுக்கம், என்னென்னு சொல்கிறது, சந்தோஷம், கவலை, அந்த அப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த இடத்துக்கு வேற ஒன்று நிறைய நாள் ஆசை இன்றைக்கு நிறைவேறிட்டு.
நானும் இங்கே தானே பிறந்தேன்.
நீங்கள் இங்கே தான் பிறந்தது. நீங்கள் வாட்டை கூடுதலாக நான் இன்னும் தூக்கி கொண்டு போயிருவேன், முதல் இடுப்பில் தூக்கி கொண்டு ஆளை இங்கே வந்து விளையாடுறது கூட இந்த அக்கா விட்ட. அவள் நல்ல மாதிரி, அவளுக்கு சரியான இப்போ என்னென்னு சொல்கிறது, அவளுக்கு கட்டிப்பிடிச்சு கட்டிப்பிடிச்சு கொஞ்சம் என்னடி அந்த இறுக்கி இறுக்கி பிடிக்கிறா என்ன. இந்த வந்திருக்கீங்களே, தான் நிறைய தரம் கேட்டிருக்கேன்னு சொல்லி சொன்ன ஆக்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட எங்களை விசாரிச்சிருக்கிறாண்டு. இன்றைக்கு தான் அதை தானும் எதிர்பார்த்தாவா, இப்படி ஒரு நாள் நாங்கள் சந்திப்போம்னு தானும் எதிர்பார்த்துருந்தோம். அது வந்து அவாக்கு நிறைவேறிட்டு எங்களுக்கு நிறைவேறிட்டு உண்மையிலேயுமே சந்தோஷம். அப்பா மட்டும்தான் இல்லை, எனக்கு அதான் கவலை. ஏன்னாண்டா அவர் தான் இதுக்குள்ளே நிறைய கஷ்டப்பட்டது அப்பா உண்மையிலுமே. பிறகு ஒரு கொஞ்ச நாள் போக போக அந்த தண்ணி வசதிகள் அதுகள் எல்லாம் எங்களுக்கு அந்த படிமானமாக வந்துட்டு பள்ளிக்கூடங்கள் நடந்து தான் போகிறது, அதிலெல்லாம் இந்த பழக்கப்பட்டுட்டுது எங்களுக்கு. பாலைப்பழம் எல்லாம் பிடுங்குவோம், வீரப்பழம் பாலைப்பழம் எல்லாம் வீட்டையே பிடுங்கி கொள்ளலாம்.
அந்த அதுலேயே நிற்கிது தானே பாலை மரம் உண்டு.
அது பாலை மரம், அந்த பாலை மரத்துலேயே எவ்வளோ பழம் பிடுங்குவோன்னு சொல்லுவா. இந்த பாலை மரத்தில்
அந்த பாலை மரத்துக்கு கிடையாது வீடு இருந்தது.
ஓடி இருந்தது அதெல்லாம். இப்போ வெறும் காடுகளாக பத்தியெல்லாம் இருக்குது, என்ன பார்க்க கவலையாக இருக்குது. இவை மட்டும் இருக்கினும் மற்ற மற்ற ஆக்கள் எனக்கு அவ்வளோ ஞாபகம் இல்லாமல் இருக்குது. சின்ன ஆள் தானே, பக்கத்து என்றபடியாக இவையோட நெடுகலம் புலங்குறபடியாக அவையில ஞாபகம் இருக்குது எனக்கு.
இந்த இப்பவும் கூடுதலாக அந்த எப்படி சொல்கிறது, கொஞ்சம் கிராமப்புறங்களாகவே அப்படியே இருக்குது இந்த இடங்கள். உண்மையிலேயுமே மாற்றம் பெரிய அளவில் மாற்றம் இல்லை. அந்த ரோட்டுகள் பாதையில எல்லாம் வந்து அப்படியே இருக்குது. என்றாலும் சந்தோஷமா இருக்கணும். அப்போ அது வந்து பெரிய சந்தோஷமா இருக்குது பார்க்க எனக்கு.
அப்போ என்ன மாதிரி உங்களோட இடத்துக்கு வந்தது எப்படி இருந்தது?
பெரிய சந்தோஷமா இருந்தது. உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஓமட்டு சொல்லி இந்த நேரங்களில் இல்லை, நான் 2-3 தினம் இதால் போய் கேட்டிருக்கிறேன் இல்லை.
ஏன் எனக்கு நன்றி சொல்கிறீங்க? ஓ தெரியும், ஞாபகம் இருக்கு.
அப்போ எப்பயாவது ஒரு நாளைக்கு என்ன கூட்டிகிட்டு போங்க, இங்கே போகணும் போகணும். 2 தரம் நான் தான் போயிருக்கேன் இதால், இதை தாண்டி போயிருக்கேன். இங்கே வேற இல்லை மெயின் ரோட்டால் பஸ்ஸில் போயிருக்கிறேன்.
ம். முதியோர் இல்லத்துக்கு போயிருக்கிறோம். என்ன பஸ்ஸில் போனபடியாக வெளியெல்லாம் போயிட்டு இன்றைக்கு ஒரு இதுக்காகவே மினக்கட்டு வாகனம் பிடிச்சி எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வந்தது.
முதியோர் இல்லத்துக்கு போயிருக்க வேற எல்லாம் போயிட்டு மினக்கட்டு இந்த வாகனம் பிடிச்சி வந்த நாங்கள். ஏன்னாண்டா நிறைய நாள் ஆசை தானே, அதை வந்து நிறைவேற்றணும். இது சின்ன ஆசை, ஆனால் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆசை தான் இது.
ம்.
23 வருஷ கனவு இல்லை இது. அப்போ வந்து எங்களோட இடத்துக்கு கிட்டே இருந்தோடனே நாங்கள் அதை நிறைவேற்றலாம் போனது.
சரி சரி, அழாதீங்க அழாதீங்க.
இது ஆனந்த கண்ணீராக எடுத்துக்கொள்ளுங்க. இதோட நாங்கள் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம். ஏன்னா.
ம்.